Hi friends, welcome to Dhakshans kitchen. இன்றைக்கி நம்ம குயிக்காக டேஸ்டியாக sakkarai pongal எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுவும் குக்கரில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கோயிலில் தர மாதிரியே நல்லா தலை தலைன்னு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். sakkarai pongal செய்கிறதுக்கு ஒரு குக்கரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அதாவது சிறுபருப்பு. இது வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு கலர் மாறாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. பருப்பு சூடேறி இருந்தாலே போதும். இப்போ இது கூடவே ஒரு கப் அளவுக்கு பொன்னி புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். அதாவது சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி தான். நீங்கள் எந்த புழுங்கல் அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லைனா பச்சை அரிசி கூட எடுத்துக்கலாம். இப்போ இது 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா ஸ்வீட் டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு 2 பிஞ்ச் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துட்டு 4.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு 4.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா தான் நல்லா குழஞ்சி pongal வந்து சூப்பராக வரும்.
3 லிட்டர் குக்கரில் வேக வச்சிங்க அப்படின்னா தண்ணி எல்லாமே வெளியில் வந்துடும். அதனால் 5 லிட்டர் குக்கரில் வேக வச்சிங்கன்னா கரெக்டாக வெந்து வரும். இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு 4லேருந்து 5 விசிலுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். வெந்ததுக்கப்புறமா நல்லா ப்ரெஷர் அடங்கினதும் குக்கரை ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் எல்லாமே அடங்கிருச்சு. இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், அரிசியும் பருப்பும் நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை இந்த சூட்லேயே லேசாக மசிச்சு விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கரண்டியால் லைட்டாக மிக்ஸ் பண்ணாலே நல்லா மசிஞ்சு வந்துடும். pongal வந்து குழைவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ pongal நல்லா குழஞ்சி வந்துருச்சு. இனிப்புக்கு நம்ம வெல்லம் கரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் 1.5 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. ஒரு கப் அரிசிக்கு 1.5 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். நல்லா பாகு வெல்லமாக எடுத்திங்கன்னா pongal கலர் வந்து சூப்பராக வரும். இப்போ இது கூட 1/2 கப் தண்ணி, 1 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் பொடியை இதிலே சேர்க்குறதுனால பொங்கல்லாம் அங்கங்கே திப்பி திப்பியாக இருக்காது, அப்படியே நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. வெல்லம் பாகெல்லாம் வர தேவையில்லை, கரைஞ்சி வந்தாலே போதும். இப்போ இதை வடிகட்டிட்டு நம்ம பொங்கலில் சேர்த்துடலாம்.
வெல்லம் கரைசலை சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ உங்களுக்கு எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துடும். pongal நல்லா தலை தலைன்னு வெந்திருந்தால் தான் இந்த மாதிரி பாகு வந்து கரெக்டாக மிக்ஸ் பண்ணி எடுக்க முடியும். அப்படி இல்லைன்னா அங்கங்கே கட்டி கட்டியாக நிற்கும். பாருங்கள், நம்ம சேர்த்துருந்த அளவு வந்து பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இப்போ நம்ம முந்திரி திராட்சையை வறுத்துட்டு இதில் சேர்த்துக்கலாம். ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி முந்திரி மட்டும்தான் சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் வேணால் திராட்சையும் சேர்த்துக்கலாம். ஒரு 10லேருந்து 15 முந்திரியை இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா பொங்கலில் சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து மொத்தத்தில் 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். அரை கப் அளவுக்கு நெய் சேர்த்திங்க அப்படின்னா நல்லா ஆறுனதுக்கப்புறம் கூட pongal வந்து நல்லா தலை தலைன்னு சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி 5 டேபிள் ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். சூடாக சாப்பிட்டீங்க அப்படின்னா இந்தளவுக்கு நெய் சேர்த்தாலே போதும். பாருங்கள், pongal வந்து நல்லா சூப்பராக வந்திருக்கு. இனிப்புமே கரெக்டாக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.